இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். முப்பத்தி நான்காம் சங்கீதம் எட்டாம் வசனம். ஒரு குளத்தில் ஒரு குட்டி மீனுக்கு தண்ணீரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அம்மா, நாம் வாழ தண்ணீர் மிக அவசியம் என்று சொல்லுகிறாய். அந்த தண்ணீர் எங்கே இருக்கிறது, எனக்கு காட்டு என கேட்டது. உடனே தாய் மீன் இதுதான் தண்ணீர் என்று தண்ணீரை காட்டியது. குட்டி மீனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அம்மா, நீ தண்ணீரை காட்டு என்று மீண்டும் சொல்லியது. மீண்டும் தாய் மீன் தண்ணீரை காட்டியது. அப்போதும் குட்டி மீனுக்கு தண்ணீர் தெரியவில்லை. உடனே அது, இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது என்று சொல்லிக்கொண்டே அப்பா மீனிடம் இதே கேள்வியை கேட்டது. அப்பாவும் அதே மாதிரி தண்ணீரை காட்ட அப்பாவுக்கும் ஒன்றும் தெரியாது என்று தீர்மானித்து விட்டது. பிறகு உறவினர்களிடம் போய் இதே கேள்வியை கேட்டது. எல்லோரும் ஒரே பதிலையே சொன்னார்கள். திருப்தி அடையாத மீன் யாருக்குமே ஒன்றும் தெரியாது என்று தீர்மானித்து இறுதியில் உருவத்தில் பெரிய மீனிடம் வந்து தண்ணீரை காட்டச் சொன்னது. உடனே அந்த பெரிய மீன் குட்டி மீனை தன் முதுகில் ஏறச் சொன்னது. குட்டி மீனும் ஜாலியாக முதுகில் ஏறியது. கரை நோக்கி சென்ற பெரிய மீன் குட்டி மீனை கரையில் எறிந்தது. குட்டி மீன் தண்ணீர் இல்லாமல் உயிருக்கு போராடியது. அப்போது பெரிய மீன் இதுதான் தண்ணீர் என்று காட்டி மீண்டும் குட்டி மீனை தண்ணீருக்குள் தள்ளிவிட்டது. அப்போதுதான் குட்டி மீனுக்கு தண்ணீர் தண்ணீராக தெரிந்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இது போல்தான் தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தரும் சர்வ வியாபியாக இருந்தாலும் பலருக்கும் அவர் தெரிவதில்லை. எல்லோரும் கடவுளை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அன்பே உருவான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்னும் அவர் யார் என்று அறியாத அநேகர் உண்டு. அவருடைய அன்பை அனுபவித்தால் தான் அறிய முடியும். வாசனை திரவியங்களை வாங்கும் போது அதை முகர்ந்து பார்த்து தேர்வு செய்கிறோம். ஆடை எடுக்க செல்லும் போது அணிந்து பார்த்து முடிவு செய்கிறோம். உணவு எப்படி இருக்கிறது என்பதை சுவைத்து பார்த்து தெரிந்து கொள்கிறோம். எதையுமே நாம் அனுபவித்து பார்க்கும்போதுதான் அதன் உண்மையான சுவையும் இனிமையும் விளங்கும். நீரில் இறங்காமல் நீச்சல் அடிக்க முடியாது. எத்தனை சோர்வாக இருந்தாலும் கண்ணை மூடாமல் தூங்க முடியாது. ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்வது வேறு, அவரின் ஆழமான அன்பை சுவைப்பது அனுபவிப்பது வேறு. அவருடைய பேரன்பை, தாழ்மையை, கருணையை, மேன்மையை நாம் சுவைத்து பார்க்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, சாது சுந்தர் சிங் அவர்கள் சீக்கிய குடும்பத்தில் பிறந்தவர். எட்டு வயதிலேயே பகவத்கீதையை படித்து முடித்தவர்.
பதிமூன்று வயதில் வேதங்களை கரைத்து குடித்தவர். கிறிஸ்தவனின் நிழல் தன்மீது விழுந்ததற்காய் ஓடி போய் குளித்தவர். நண்பர்களோடு சேர்ந்து பைபிளை எரித்து எரித்து சிரித்து மகிழ்ந்தவர். அவர் இயேசுவை கண்டு கொண்ட பின்பு, அவர் அன்பை ருசித்த பிறகு பின்னாட்களில் வைராக்கியமான கிறிஸ்துவின் பிள்ளையாக அவரின் நற்செய்தி பணியை செய்பவராக வாழ்ந்தார். நீங்களும் கிறிஸ்துவை சரியாக கண்டு கொள்ளுங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்தவள் நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவாதி தேவனே அப்பா, இந்த உலகத்தின் ஜனங்கள் ஆண்டவரே சரியாய் கண்டு கொள்வதற்கு அப்பா என் தேவ நல்ல கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா உம்மை கண்டு கொள்ளக்கூடிய கிருபைகளை என் தேவநீர் கொடுப்பீராக. உம்முடைய அன்பை ருசிக்கக்கூடிய கிருபையை கொடுப்பீராக ராஜா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னது போல உம்மேலே நம்பிக்கை வைக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.